அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கறிவடகம் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வெங்காயம் ஆறு கிலோ நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு வெங்காயத்தை வெங்காயம் கட் பண்ணுற மிஷினில் போட்டு கட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடணும். சாயந்தரமாக எடுத்து சால்ட்டு மூணு பொடி மூணு கைப்பிடி அளவு, மஞ்சள் தூள் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு கால் கிலோ. பாதி பூண்டை வந்து அரைச்சிட்டு அரைச்சி பூண்டை கட் பண்ணி மெல்லிசாக கட் பண்ணி போடணும். ஜீரகம் ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், கடுகு இருபத்தஞ்சி கிராம். உடச்ச வெள்ளை உளுந்து அரிசி, இந்த கடுகு கிளம்புனா உளுந்து அரிசின்னு அது அரை கி அரை கிலோ. பாதி உளுந்தை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி போட்டுட்டு பாதி வந்து சும்மா போட்டுடலாம். கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி ஆறு புடி அளவு கருவேப்பிலை போட்டால் தான் நல்லா மணக்கும். விளக்கெண்ணெய் நூறு கிராம், சின்னதாக பிசு பிசுப்பு இருக்கும். இதெல்லாம் போட்டு வச்சுருந்தா காலையில் உருண்டை பிடிச்சி வெயிலில் வச்சிடலாம். வச்சு அது மோ இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் வரைக்கும் காயணும். காய்ஞ்சா தான் நல்லாயிருக்கும். வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணலாம்.